அதையும் பொடிப்படியா நறுக்கி சரிங்க அப்படியே மேலாப்ல பரபர பரபர பரபா தூவி விட்டு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல 6 கரண்டி நெய்ய ஃபுல் சைடு அப்படியே லேசா வெளாவி விட்டு சரிங்க 10 கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்ல வெளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலைச்சாரல் மாதிரி அதையும் மேலாப்ல பரபர பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படியே ஒரு பரத்து இப்படி ஒரு பரத்து அப்படியே பரத்தி விட்டு அப்படியே ரெட்டு கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கம கம்மன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்த